பேரோட வாழ்க்கையை கெடுறதே கோபத்தாலதான் தான் கணவன் மாணவி உறவு பிரிவதே கோபத்தாலதான் சில பேருக்கு பேப்பர் படிச்சாலே கோபம் வருது சார் பார்த்துக்கிட்டீங்களா சதமன் நியூஸ் படிக்க அப்படிலக்க பேப்பர் எல்லாம் போட்டுக்குது ஒரு ஆள் நம்ம பண்ணிக்கலாம் எட்டு பெண்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒன்பதாவது பண்ணும்போது போலீஸ் பிடிச்சிருச்சு பேப்பர்ல எல்லாம் இவன் பாவி பாவி இவன் எல்லாம் எங்க கண்ட்ரோல் பண்ணும் ஆஹா உ இவருக்கும் கோபம் அது நம்ம பேப்பர் தமிழ் பேப்பர் எப்படி போடுவாங்க அந்த எட்டு பேர் கல்யாணம் பண்ணவன ஒரு போக்கிரி அது மாதிரிலாம் போட மாட்டாங்க காதல் மன்னன் கைது அப்படின்னு போடுவாங்க அது படிக்கும் போது நம்மளுக்கு கூச்சமா இருக்கும் நம்ம காதல் மன்னன் கைது அதுக்கு கோவப்படுறான் என் கூடவே ஒரு பையன் என் கூடவே அஞ்சு வருஷம் சீட்டே அப்புறம் பிரிஞ்சிட்டோம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அவனுக்கு ரெண்டு பேரும் பாத்துக்கல திடீர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பாத்தன் நல்ல நண்பன் எப்பவுமே ஜாக்கிரத்தியா இருக்கணும் வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன் கூட்டிட்டு போயிட்டு என் ஒய்ஃபை பாக்குறேன் இதுதான்டா என் ஒய்ஃபு இதுவா அப்ப அது அப்படின்னா அஞ்சு வருஷம் என் கூடவே சொல்லிட்டு அவன் போயிட்டான் சார் அந்த அது எது இது கிட்ட சொல்றதுக்கு அது மூணு மாசம் ஆச்சு ஒரு அதிகாரம் சார் பத்து குறள் எழுதுறாரு என்ன மனைவி பேச்ச கேட்காதேன்னு வாழ்க்கையில வெற்றி அப்படின்னம்மா மனைவி பேச்சு கேட்காத என்னுடைய வாழ்க்கை வெற்றியே அதான் கேட்கறதே இல்ல ஏன்னா அவங்க வேற அவங்களுக்கு எது எடுத்தாலும் எடுத்த பொருளை திருப்பி அங்கேயே வைக்கணும் அவங்க ரொம்ப சுத்தமா வச்சிருப்பாங்க வீட்டுல நமக்கு அது கிடையவே கிடையாது ரெஃபரன்ஸுக்கு நாலு புக்கு எடுத்தா கூட ஒவ்வொன்னா படிங்க எட்ட வைங்க எட்ட எத்திர வைங்க ஒரு நாள் ரொம்ப உச்சக்கட்ட கோவம் டக்குன்னு சொன்னேன் உன்ன கூட தான் இருபது வருஷம் முன்னால ராயபுரத்துல இருந்து எத்தனை வந்தேன் எத்தனை வச்சிரு வாடே அதோடு அடங்குச்சு ஒரு இன்டர்வியூக்கு போறான் சார் எம்என்சி கம்பெனிக்கு அங்கே மேனேஜர் கேக்குறாரு மேனேஜ்மெண்ட் நிர்வாகம் பத்தி தான் நினைக்கிறேன்னு அதுக்கு நம்ம சொன்னா தமிழ் தெரிஞ்சவன் இதனால் இவர் முடிப்பார் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் சரியா சொன்னான் அவனுக்கு புரியல நான் என்ன நீ என்ன சொல்றேன்னா வள்ளுவர் சார் தான் அவர்கிட்ட வேலைகள் திருக்குறளில் அதிக நன்மை தனி மனிதருக்கா சமுதாயத்திற்கா என்ன கேட்டா பேச்சாளர்களுக்கு எவ்வளோ கூட்டம் எவ்வளோ பேமெண்ட் எவ்வளோ கவரு அதுலயே எனக்கு முன்னால பேசின ஐயா திருக்குறள் கதை சொல்லியே சொந்தமா வீடு கட்டியிருக்காரு அதான் அவரே சொன்னாரு தனி மனிதர்கள் தான் அதாவது வள்ளுவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் பொறுமை சார் ஒன்னும் இல்ல நமக்கு ஒண்ணு தெரியணும் இன்னைக்கு முதல்வர் அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு திருக்குறள் நெறியை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் போய் சேர வேண்டும் என்று சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா அது சரியா போய் சேரல திருக்குறள் தெரியாத ஒரு சமூகம் இருக்கு இங்கிலீஷ் மட்டுமே பேசுற ஒரு தமிழ் சமூகம் இருக்கு சார் முப்பால் என்னன்னு கேட்டா அறத்துப்பால் பொருட்பால் அமலாபால் அவனுக்கு இன்னும் போய் சேரல ஒரு இன்டர்வியூக்கு போறான் சார் எம்என்சி கம்பெனிக்கு அங்கே மேனேஜர் கேட்கிறாரு நிர்வாகம் பத்தி தான் நினைக்கிறேன்னு அதுக்கு நம்ம சொன்னா தமிழ் தெரிஞ்சவன் இதனை இதனால் இவர் முடிப்பார் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் சரியா சொன்னான் ஆனா அவனுக்கு புரியல எச்சா இருக்கு நான் என்ன கேக்குறேன்னு நீ என்ன சொல்றா வள்ளுவர் சொல்லிருக்கார் சார் தான் அவர்கிட்டயே வேலைகள் போகட்டான் ஆக போய் சேரல முதல்வர்கள் மிக அற்புதமாக குரல் நெறியை மனதில் வாங்கி மக்களுக்கு தனியே தனிப்பட்ட மக்கள் இந்த நெறியை போற்ற வேண்டும் என்று இந்த விழாவை நடத்தி கொண்டு இருக்கிறார்னா முதல்வர் அவர்கள் பெண்களுக்காக ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார் நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன் முதல்வர் பெண்களுக்காக வாய்ப்பு வசதி ஏராளமான திட்டம் எடுத்துட்டு வர்றாரு ஏன் இன்னும் நம்ம தீயணைப்பு துறை இருக்கு இல்லைங்களா ஃபயர் என்ஜின் வரும்ல அதுல வந்து வெறும் ஆண்கள் தான் வராங்க ஏன் பெண்கள் வர்றது இல்லைன்னு என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டேன் அவன் சொன்னான் அவருக்கு எல்லாம் தெரியும் ஏன்னா லேடிஸ்க்கு எப்பவுமே பத்த வைக்க தான் தெரியும் அணைக்க தெரியாது அப்புறமா அதெல்லாம் யோசிச்சு செய்வாரு அப்படின்னா

யாரை பார்த்தாலும் இப்ப என்ன பண்ற அப்படின்னு போன வாரம் தான் சொல்லியிருப்போம் இந்த வாரம் கேட்பான் டே மா வார வாரமா வேலையை மாத்துவான் என்ன ஒருத்தன் கேட்டான் இப்ப என்ன பண்றா எனக்கு கோபத்தில் என்ன பண்ண பேசற அவனுக்கு கோவம் வந்துச்சு நம்ம எல்லாம் ஊமை மாதிரியோ இவன் பேசுறவங்க பேசுறதா சரி சோத்துக்கு என்ன பண்றேன்னா நான் சொன்ன இல்ல பணம் கொடுப்பாங்க விட்டு புழைக்கிற அப்படின்னா ஒரு பேச்சாளரை இதை விட அவமானப்படுத்த ஆனா இப்ப நான் தெளிவாயிட்டேன் யாராவது என்ன பண்றேன்னு கேட்டா உடனே சொல்லிடுவேன் எல்ஐசி ஏஜென்ட் ஆயிட்டேன்னு ரெண்டு வருஷத்துக்கு நம்மள பார்க்க மாட்டேன் அந்த நம்ம தெரு பக்கமே வரமாட்டோம் சார் வேற வழி இல்ல ஒரு தனி மனிதன் எப்படி இருக்கணும்னு சார் வள்ளுவர் மாதிரி தனி மனிதனுக்கு வித்தியாசமா சொல்லி கொடுத்தது யாருமே இல்ல சார் நீ குடும்பஸ்தனாவே இரு துறவியா மாறலான் எப்படா ஒண்ணு இல்ல கோபத்தை விட்டு விடு நீ துறவி நிறைய பேரோட வாழ்க்கையை கெடுறதே கோபத்தால் தான் கதவன் வணங்கி உறவு பிரிவதே கோபத்தால் தான் சில பேருக்கு பேப்பர் படிச்சாலே கோபம் வருது சார் பார்த்துக்கறீங்களா சதர்மன் நியூஸ் படிக்க அப்படி இல்லைக்க பேப்பரில் போட்டுக்குது ஒரு ஆள் என்ன பண்ணிக்கலாம் எட்டு பெண்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம் ஒன்பதாவது பண்ணும்போது போலீஸ் பிடிச்சிடுச்சி பேப்பர்ல போட்டுக்குது இவன் பாவி பாவி இவனெல்லாம் எங்க கண்ட்ரோல் பண்ணும் ஆஹா ஹூ ஏ அது நம்ம பேப்பர் தமிழ் பேப்பர் எப்படி போடுவாங்க அந்த எட்டு பேர் கல்யாணம் ஒரு போக்கிரி அது மாதிரி போட மாட்டாங்க காதல் மன்னன் கைது அப்படின்னு போடுவாங்க அது படிக்கும் போது நம்மளுக்கு கூச்சமா இருக்கும் நம்ம எல்லாம் வேஸ்ட்டு இல்ல காதல் மன்னன் கைது இவன் அதுக்கு போக வள்ளுவர் சொல்றாரு சின்னத்தை தவறு கொஞ்சம் யோசி என்ன நம்ம ஒண்ணு வச்சுக்கிட்டே இவ்வளவு கஷ்டப்படுறமே எ ஆண்டில் பண்ணான் அந்த மாதிரி யோசிச்சு கோபம் கூடாது அப்படியே ஒண்ணும் இல்ல ஒரு நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரம் வார்த்தைகளிலேயே சிக்கனம் சொன்னவன் வள்ளுவன் ஆனா நட்புக்காக அஞ்சு அதிகாரம் எழுதியிருக்கணும் அப்ப எவ்வளவு இம்பார்டன்ஸ் பாருங்க ஒரு தனி மனிதன் உயர வேண்டும் என்றால் அவனுடைய நட்பு தெளிவா இருக்கணும் நான் பிரிசிடன்சில அஞ்சு வருஷம் படிச்சேன் கோஜிகேஷன் என் கூடவே ஒரு பையன் என் கூடவே அஞ்சு வருஷம் பகசீடே அப்புறம் பிரிஞ்சிட்டோம் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அவனுக்கு கல்யாணம் ஆச்சு ரெண்டு பேரும் பார்த்துக்கல திடீர்னு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால பார்த்தேன் நல்ல நண்பன் எப்பவுமே ஜாக்கிரத்தையா இருக்கணும் வீட்டுக்கு கூட்டி போயிட்டேன் கூட்டி போயிட்டு என் ஒய்ஃப பாக்குறேன்னு கூட்டினது இதுதான்டா என் ஒய்ஃப் இதுவா அப்ப அது அப்படின்னா அவன் அஞ்சு வருஷம் என் கூடவே இருந்தான் அப்ப அது அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான் சார் அந்த அது எது இதுக்கு கிட்ட சொல்றதுக்கு அது மூணு மாசம் ஆச்சு வள்ளுவர் சொல்றார் சார் ரொம்ப தெளிவா இதுன்றது ரொம்ப அற்புதம் சார் ஒரு தனி மனிதன் குடும்பத்தில் எப்படி இருக்கணும் வள்ளுவர் சொல்றாரு இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாக்கும் நின்றதுரை ஒண்ணு பெற்றோர் மனைவி குழந்தை மூணு பேருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம் எவ்வளவு பெரிய வார்த்தை சார் ஒரு தனி மனிதனுடைய வெற்றிக்கு எவ்வளவு பெரிய சார் உண்மையிலே சொல்றேன் நாற்பது ஆம்பளை ஒரே ரூம்ல பத்து வருஷம் ஒத்துமையா இருப்பான் நம்ம வீட்டுல ரெண்டே லேடிஸ் புரியல அதாவது அம்மாக்கும் ஒய்ஃபுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும்னு வள்ளுவர் சொல்றாரு அப்படித்தானே என் வீட்டுல ஒரு வேலை காரமா ஒரு வாரத்துக்கு மேல நிக்காது ஏன்னா அந்த அம்மா அம்மா கிட்ட நெருக்கமா பேசினா என் ஒய்ஃப் அந்த அம்மாவை டிஸ்மிஸ் பண்ணுவோம் என் ஒய்ஃபு கிட்ட நெருக்கமா பேசினா எங்க அம்மா டிஸ்மிஸ் பண்ணுவாங்க ஒரு மாசத்துக்கு மேல ஒரு அம்மா வந்தது வேலைக்கு மத்திய அதுமே டிஸ்மிஸ் பண்ணிட்டா என் ஒய்ஃபு என்னம்மா மத்திய அதுமே டிஸ்மிஸ் நான் நினைக்கிறேங்க உங்கள் அம்மாவோட ஸ்லீப்பர் செல்லாது அப்படின்னா இல்லை அப்படிதான் எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் ஒய்ஃபு அம்மா சார் அப்படி போயமான சுந்தரம் அவங்க உங்களோட பேசியிருப்பாங்க ரொம்ப தகவலுக்கு நன்றி நடுவர் அவர்களே இல்லை அப்படிதான் சரி ஒய்ஃபையும் அம்மாவும் வச்சிருக்கிற குடும்பத்துல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சண்டை வந்தா எல்லா ஒய்ஃபும் கேட்கிற ஒரே கேள்வி என்ன தெரியுமா உங்களுக்கு நான் முக்கியமா உங்க அம்மா முக்கியமா சில பேர் உணர்ச்சி வசப்பட்டு அம்மானுவான் பத்து நாள் அம்மாக்கும் சோறு இல்லை இவனுக்கும் சோறு இல்லை அப்படி சொல்லக்கூடாது விடுமா இன்னும் கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த கொஞ்ச நாள் யாருக்குன்னு சொல்லக்கூடாது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் எல்லாமே சார் ஒரு அதிகாரம் சார் பத்து குரல் எழுதுறாரு என்ன மனைவி பேச்ச கேட்களை வெற்றி அப்படின்னு மனைவி பேச்சு கேட்காது என்னுடைய வாழ்க்கை வெற்றியே அதான் கேட்கறதே இல்லை ஏன்னா அவங்க வேற அவங்களுக்கு எது எடுத்தாலும் எடுத்த பொருளை திருப்பி அங்கேயே வைக்கணும் அவங்க ரொம்ப சுத்தமா வச்சிருப்பாங்க வீட்டுல நமக்கு அது கிடையவே கிடையாது ரெஃபரன்ஸுக்கு நாலு புக்கு எடுத்தா கூட ஒவ்வொன்னா படிங்க எட்ட எத்திர வைங்க எட்ட எத்திர வைங்க எட்ட எத்திர வைங்கன்னு ஒரு நாள் ரொம்ப உச்சகட்ட கோவம்

சொந்தக்காரங்க பாருங்க நீங்க நல்லா உங்களை உங்களை பார்த்து நம்ம கெட்டு பரிகாசம் பண்ணுவாங்க ஆக தனி மனிதன் இல்லைங்க மகாத்மா காந்தி ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும் போது உடைய எழுத்து அவருக்கு பிடிக்கும் டால் மகாத்மா காந்தி எழுதுறாரு உங்களுடைய சத்தியாகிரக புத்தகம் படித்தேன் ரொம்ப நல்லா இருந்ததுன்னு தால்தாய்ஸ் பதில் எழுதுகிறாரு அதுவே நான் காப்பி அடிச்சது உங்க உங்க இந்தியாவில் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினாரு அதுல இருந்து எடுத்ததுன்னு சொன்னாரு அதுக்கப்புறம் தான் மகாத்மா காந்தியே திருக்குறள் படித்தார் படித்தவுடன் அந்த சாதாரண மனிதன் மகாத்மாவாக மாறினான் என்று சொன்னால் தனி மனிதனுக்குத்தான் மிக அதிகமான அளவு நன்மைகள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை